Super star Rajinikanth ரசிகர்கள் எல்லாருக்குமே ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களோட அடுத்த திரைப்படத்தை, அதாவது ஜெயிலர் திரைப்படத்திற்கு அடுத்த திரைப்படத்தை தயாரிக்க போகிற நிறுவனம் வந்து லைக்கா நிறுவனம் தான். ஸோ இயக்குனர் யார் அப்படிங்கிற அப்டேட்டும் வந்து கிடைச்சிருக்கு. செம்ம இன்ட்ரெஸ்டான ஒரு வீடியோவாக தான் இந்த ஒரு வீடியோ வந்து இருக்க போகிறது. அதாவது வந்து லைக்கா நிறுவனத்திற்கு தொடர் தோல்வி திரைப்படங்கள் வந்து வந்தது. ஏன்னா வந்து சந்திரமுகி டூ, அதுக்கப்புறமா இந்தியன் டூ, விடாமுயற்சி, அதுக்கு முன்பு டூ பாயிண்ட் டூ, வேட்டையன், லால் சலாம், இந்த மாதிரி வந்து பல திரைப்படங்கள். இதில் பொன்னியின் செல்வன் ஒன், பொன்னியின் செல்வன் டூ இந்த ரெண்டு திரைப்படமும் அடங்கும். ஸோ வந்து இதில் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து மூணு ரஜினிகாந்த் திரைப்படம் அப்படின்னு சொல்ல வேண்டும். டூ பாயிண்ட் டூ திரைப்படம் ஒரு பெரிய லாபத்தை வந்து கொடுக்கல, நஷ்டத்தை கொடுக்கல, ஆனால் வந்து பெரிய லாபத்தையும் வந்து கொடுக்கல. ஐநூறு கோடி ரூபாயில் தயாரிக்கப்பட்ட திரைப்படம் அறுநூறு கோடி ரூபாய் வந்து வசூல் செய்தது. ஒரு நூறு கோடி ரூபாய் லாபம் வந்து கொடுத்தது. அவங்க எதிர்பார்த்தது என்னன்னா ஐநூறு அறுநூறு கோடி ரூபாய் லாபம் கொடுக்கணும். அதுக்கப்புறமா வந்து வேட்டையனும் சரி லால் சலாம் சரி மிகப்பெரிய தோல்வி திரைப்படம். ஸோ லைக்கா நிறுவனம் வந்து தொடர்ந்து மிகப்பெரிய தோல்வியில் இருக்குது. சர்வே பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக தான் லைக்கா நிறுவனத்துக்கு இருக்குது. இன்னும் தெளிவாக சொல்லணும்னா வந்து இப்போ விஜய் விஜய் அவர்களோட மகனை வைத்து வந்து லைக்கா நிறுவனம் ஒரு திரைப்படத்தை தயாரித்து கொண்டிருக்கும். அந்த திரைப்படத்தோட ஷூட் வந்து முடிந்தாலுமே மூன்றாவது ஷெடியூலுக்கு இருபத்தைந்து கோடி ரூபாய் பணம் இல்லாததால் ஷூட் வந்து அப்படியே வந்து ஸ்டாப் பண்ணி வச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து லைக்கா நிறுவனத்தோட நிலைமை வந்து மோசமாக போய்விட்டது. ஐநூறு அறுநூறு கோடி ரூபாயில் எடுக்கப்பட்ட எடுக்கப்படும் தயாரிப்பு நிறுவனம் வந்து இப்போ வந்து வெறும் வந்து ஒரு இருபத்தைந்து கோடி ரூபாய் கொடுக்க முடியாமல் ரொம்ப ஸ்ட்ரகிள்ஸில் வந்து லைக்கா நிறுவனம் வந்து இருக்கு. இந்த சமயத்தில் தான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் லைக்கா நிறுவனத்துக்கு என்ன சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து படம் பண்ணுங்க, ஸோ என்னை வச்சு படம் பண்ணுங்க, ஆனால் எனக்கு நீங்கள் சம்பளம் தர வேண்டாம் அப்படிங்கிற விஷயத்த லைக்கா நிறுவனத்துக்கு சொல்லியிருக்காங்களா. சம்பளம் கொடுக்காம எப்படி பண்ணுவார் அப்படிங்கிற டவுட் கண்டிப்பாக வந்து இருக்கும். சம்பளம் கொடுக்க வேண்டாம், ஆனால் எனக்கு ஷேர் வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. படம் வந்து நீங்கள் என்னை வச்சு எடுங்க, எனக்கு சம்பளம் கொடுக்காம படத்துக்கு மட்டும் பட்ஜெட் வந்து போடுங்க, படம் ரிலீஸ் ஆகட்டும், அது மூலமாக வர வருமானத்தில் நம்ம ஷேர் வந்து பிடிச்சிக்கலாம், அது மூலமாக வர ப்ராஃபிட்டில் ரெவென்யூவில் கிடையாது, ரெவென்யூக்கும் ப்ராஃபிட்டுக்கும் டிஃப்ரென்ஸ் வந்து இருக்கும். ரெவென்யூனா வந்து இந்த திரைப்படத்தோட பட்ஜெட்டே வந்து இரநூறு கோடி, ரெவென்யூ வந்து ஒரு இரநூ இரநூத்தி ஐம்பது கோடி வந்துச்சுன்னா இதுலேருந்து பிரிச்சுப்பாங்க. இந்த இரநூத்தி ஐம்பது கோடி ரூபாயில இருந்து ரெவென்யூவை கம்ப்ளீட்டாக பிரிச்சுப்பாங்க. ப்ராஃபிட்னா அந்த மாதிரி கிடையாது. அதாவது படம் ரிலீஸ் ஆகிட்ட அப்புறமா இரநூறு கோடி ரூபாயில் ஒரு படம் தயாரிக்கப்பட்டு இரநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் வந்துச்சுன்னா அந்த ஐம்பது கோடி ரூபாய் தான் ப்ராஃபிட். அந்த ஐம்பது கோடி ரூபாயிலிருந்து பிரிச்சுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயத்தை தான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் சொல்லியிருக்காங்க. ரியலி வந்து அந்த மனசு வந்து பாராட்டி ஆக வேண்டும், அந்த கான்ஃபிடன்ஸை பாராட்டி ஆக வேண்டும். அதனால் வந்து இப்போ லைக்கா நிறுவனம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இயக்குனரை தேர்ந்தெடுக்கும் பணிகளை ரொம்ப தீவிரமாக வந்து இருக்காங்க. பொதுவாக ரஜினிகாந்த், கமல்ஹாசன், விஜய், அஜித், சூர்யா போன்ற திரைப்படங்களுக்கு அவங்க தான் வந்து இயக்குனர் வந்து சூஸ் பண்ணுவாங்க. அதாவது வந்து படத்தோட ஹீரோஸ் தான் வந்து இயக்குனர் வந்து சூஸ் பண்ணுவாங்க. இவங்க நடித்தா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற விஷயத்த இவங்க சூஸ் பண்ணி தான் வந்து தயாரிப்பு நிறுவனத்தை சூஸ் பண்ணுவாங்க. ஆனால் இந்த டைம் வந்து ரஜினிகாந்த் அவர்கள் ஓப்பன் ஆப்ஷனாக விட்டாங்க. ஸோ லைக்கா நிறுவனம் நீங்களே சூஸ் பண்ணுங்க, ஏன்னா வந்து உங்களுக்கு ரிஸ்க் அதிகம், நீங்களே சூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் லைக்கா நிறுவனம் தான் வந்து இயக்குநர்களை வந்து தேர்ந்தெடுக்க போகிறாங்க. இளம் இயக்குநர்கள் கிட்ட கதை கேட்டுக்கொண்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஆனால் எனக்கு என்ன கேள்வினா, இவ்வளோ கான்ஃபிடென்ஸாக ஒரு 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 பட்ஜெட் ஒரு படத்து மேலே வந்து வைக்கிறாங்கன்னா அதுக்கு வந்து கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் டேரக்டர் இருந்தால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க போல சில லைக்கா நிறுவனத்தில் இருக்க நிர்வாகிகள். அதனால் வந்து சில பேர் வந்து சங்கர், அதுக்கப்புறமா K V Ravi, K S Ravikumar இவங்களோட பெயரையும் வந்து சொல்லிக்கொண்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. இதுக்கு நடுவில் வந்து சுந்தர்சி அவர்களோட பெயரும் வந்து அடிப்படுகிறது. சுந்தர்சி அவர்களும் ரொம்ப நாளாக வந்து ரஜினிகாந்த் கூட ஒரு படம் பண்ணணும் அப்படிங்கிற ஆசை வந்து இருந்திருக்கு. ஸோ சுந்தர்சி அவர்களோட பெயரும் வந்து அடிப்படுகிறது. இதுக்கு நடுவில் வந்து எச் வினோத் அவர்களோட பெயர் ஆல்ரெடி வந்து எச் வினோத் அவர்கள் கமல்ஹாசன் அவர்களுக்கு ஒரு ஸ்டோரி வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனால் கமல்ஹாசன் அவர்களுக்கு அந்த ஸ்டோரி வந்து பிடிக்கல. அதனால் வந்து பா பாதியிலே வந்து ட்ராப் பண்ணப்பட்டது. அதாவது அக்ரிமெண்ட் சைன் பண்ணி படத்துக்கான ஒர்க் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டு அப்புறமா கொஞ்ச நாளைக்கு அப்புறமா பாதியிலே ஸ்டாப் பண்ணப்பட்டது. அதுக்கப்புறம் தான் வந்து விஜய் கூட எச் வினோத் அவர்கள் இப்போ வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி தான் வந்து ரஜினிகாந்த் அவர்களுக்கும் வந்து எச் வினோத் அவர்கள் ஒரு ஸ்டோரி வந்து சொல்லியிருந்தாங்க. அது ரொம்ப பிடித்து போயிருந்தது. ஆனால் அந்த ப்ராஜெக்ட் என்னன்னு சுத்தமாக தெரியாமல் இருந்தது. இப்போ லைக்கா நிறுவனம் வந்து எச் வினோத் அவர்கள் தான் சூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. சில தகவல்கள் வந்து வந்திருக்கு. ஸோ இப்போ உங்களுக்கான கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களோ அடுத்த திரைப்படம் லைக்கா நிறுவனம் தயாரிக்கும் திரைப்படத்தை ரஜினிகாந்த் அவர்களை வைத்து எச் வினோத் அவர்கள் இயக்கினா நல்லா இருக்குமா, இல்லை வந்து சங்கர் அவர்கள் இயக்கினா நல்லா இருக்குமா, இல்லை கே எஸ் ரவிக்குமார் அவர்கள் இயக்கினா நல்லா இருக்குமா, இல்லை சுந்தர்சி அவர்கள் இயக்கினா நல்லா இருக்குமா? ஏன்னா வந்து இந்த ஒரு விஷயத்தை பாலிவுட்டில் ஃபாலோ பண்ணுவாங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்து கோலிவுட்டில் வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. சில பேர் இன்டெரக்டாக ஃபாலோ பண்ணியிருப்பாங்க. ஆனால் டேரெக்டாக ரஜினிகாந்த் அவர்கள் இப்போ ஃபாலோ பண்ணுறாங்க. எப்படி இது எப்படி ஒர்க் அவுட் ஆகும் அப்படிங்கிற விஷயத்தையும் கமெண்ட்டில் லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி வந்து எல்லா விஷயமும் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.